ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி தற்போது வெளியாக இருக்குது. என்னங்கிறது முழுசா அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET தேர்ச்சி பெற்றும் 12 ஆண்டுகளாக பணி நியமனங்களுக்காக 66,000த்திற்கும் மேற்பட்டோர் காத்திருக்கின்றனர். தற்போது நியமனத் தேர்வு எழுதிய நிலையில் அதன் முடிவுகளை வெளியிடுவதிலும் கல்வித்துறை இழுத்தடிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனத்திற்கு TET கட்டாயமாக்கப்பட்டது. இதுவரை 6 முறை தேர்வு நடந்துள்ளது. இதன் மூலம் தற்போதைய நிலவரப்படி 68,756 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் தொடக்க பள்ளிகளில் காலியாக உள்ள 2768 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு 2024 ஜூலையில் நியமனத் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் 25,391 பேர் எழுதினர். ஆனால் இதுவரை முடிவு வெளியாகவில்லை. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் 10,000த்திற்கு மேல் காலியாக உள்ள நிலையில் 2768 பணியிடங்கள் மட்டுமே நிரப்பும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. காலி இடங்களின் எண்ணிக்கையை அதிகரித்து அப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும். நியமனத் தேர்வு எழுதியோரின் முடிவை விரைவில் வெளியிட வேண்டும் என கோரிக்கை வலுத்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வர்கள் அமைப்பு நிர்வாகிகள் கூறியதாவது: தொடக்க கல்வித்துறையில் 31,214 அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் உள்ளன. 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயில்கின்றன. கொரோனா பரவலுக்கு பின் அரசு பள்ளிகளில் 5 லட்சம் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளன. இதில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை மட்டும் 2.8 லட்சம் பேர் கூடுதலாக சேர்க்கை பெற்றுள்ளன. ஆனால் 2013இலிருந்து தற்போது வரை ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் கூட நிரப்பப்படவில்லை. தற்போதைய நிலையில் 25,000 காலி பணியிடங்கள் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அரசு சார்பில் இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை வெளிப்படையாக அறிவிக்க மறுத்து வருகிறது. அதே நேரம் 66,000த்திற்கும் மேற்பட்டோர் TET தேர்ச்சி பெற்று பணிக்கு காத்திருக்கும் நிலையில் இதுவரை 59,000 இடைநிலை, 7,000 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டது ஏன்? எனவே 2768 என்ற காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை அதிகரித்து வெளியிட வேண்டும். மொத்த காலிப்பணியிடங்கள் விவரம் குறித்து வெள்ளை அறிக்கையும் 2024இல் நடந்த நியமனத் தேர்வு முடிவுகளையும் உடனே அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருக்கின்றன. மேலும் TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.